அன்பின் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அருமையான தொலைக்காட்சி நேயர்கள் யாவருக்கும், அன்பான சகோதர சகோதரிகள், தேவ ஜனங்கள் யாவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். இந்த தொலைக்காட்சி மூலமாக வேத வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய சுவிசேஷ திருச்சபை இன்றைக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகி கர்த்தருடைய கிருபையில் விசுவாசத்தில் எண்ணிக்கையில் அதிகமாய் பெருகி வருவதற்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு சபைகளும் கர்த்தருடைய ஆவிக்குள்ளாக இன்னும் விசுவாசத்துக்குள்ளாக ஒரு நல்ல முதிர்ச்சி அடைந்து வருவதற்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்திய மிஷனரி இயக்கத்தின் மூலமாக தேவன் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். இந்த ஆண்டிலே எங்களுடைய தந்தை பேராயர் கொடுத்த வாக்குத்தத்தம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நல்ல பெரிய காரியங்களை கர்த்தர் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறவராக இருக்கிறார். அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்ந்தவர்களாகிய நம்மை நோக்கி பார்க்கிறார் என்று சங்கீதத்திலே வாசிக்கிறோம். இந்த அருமையான நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்கிற காரியம், தேவ ஆலயம் வனாந்தரத்திலிருந்து ஆரம்பித்து எருசலேமிலே பழைய ஏற்பாட்டிலே கட்டப்பட்ட அந்த சத்தியத்தை குறித்து நாம் வேதத்திலே ஆராய்ந்து அறிந்து தியானித்து கொள்வோம். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரத்தில் யாக்கோபு அங்கே திரும்பி வருகிற போது குழந்தை பிள்ளை செல்வங்கள், மனைவிமார், ஆடு மாடு, ஒட்டகம் போன்ற சொத்துக்களோடு தன்னுடைய சகோதரன் ஏசா இருக்கிற இடத்திற்கு திரும்பி வரும்போது அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 35:7 வசனத்தில் யாக்கோபு ஒரு பலிபீடத்தை கட்டினான், அது ஏல் பெத்தேல் என்று அழைக்கப்பட்டது என்று ஆதியாகமம் 35:7 நாம் வாசித்து அறிந்து கொள்கிறோம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் யாக்கோபு ஏசாவினுடைய ஆசீர்வாதத்தை திருட்டுத்தனமாக பெற்றுக்கொண்டு ஏசா தன்னை கொன்று விடுவான் என்று சொல்லி ரெபெக்காள் தாயினுடைய ஆலோசனை பிரகாரமாக மாமா வீட்டிற்கு ஓடுகிற வேளையில் அங்கே இரவிலே சூரியன் அஸ்தமித்த போது வனாந்தரத்தில் நித்திரையாக இருந்தான். அதை ஆதியாகமம் 28:11 நாம் வாசிக்கிறோம். அந்த 13ஆம் வசனத்தில் இந்த பூமியை நான் உனக்கு தருவேன், உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கிறார். அங்கேயும் ஒரு தேவனுடைய பலிபீடத்தை கட்டுகிறான். தேவனுடைய வீடு வானத்தின் வாசல் என்று சொல்லி அழைத்து பெத்தேல் என்று பெயரிட்டான். 28:19 பெத்தேல் என்று பெயரிட்டான்.
ஆகவே தொடர்ந்து 35ஆம் அதிகாரத்தில் திரும்பி வருகிற போது அங்கே தேவன் அவனுடைய பெயரை மாற்றுகிறார். யாக்கோபு என்ற பெயரை இஸ்ரவேல் என்று மாற்றுகிறார். அவன் பலிபீடத்தை கட்டினான் என்று பார்க்கிறோம். அந்த பலிபீடம் எப்பொழுதும் கொழுந்து விட்டு எரிய வேண்டும் என்று லேவியராகமம் 6ஆம் அதிகாரத்திலே வாசித்து அறிந்து கொள்கிறோம். அந்த பலிபீடங்களிலே கட்டைகள் போடப்பட்டு எரிந்து கொண்டிருக்கிற அந்த தீ அணைந்து போகாமல் தொடர்ந்து அங்கே எரிந்து கொண்டே இருக்கணும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆசாரியன் காலைதோறும் அதன் மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு அதன் மேல் சர்வாங்க தகன பலியை வரிசையாக வைத்து அதன் மேல் சமாதான பலிகளின் கொழுப்பை போட்டு தகனிக்க வேண்டும். கொழுப்பு எண்ணெயை போன்றது. கொழுப்பை நெருப்பில் போட்டால் அது எண்ணெயாக மாறி கொழுந்து விட்டு எரியும். கட்டைகளை போட்டுக்கொண்டே இருந்தால் அது எரிந்து கொண்டே இருக்கும். குளிர் பிரதேசங்களில் நண்பர்கள் அல்ல குடும்ப வட்டாரமாக வீட்டுக்கு வந்து குளிர்காலங்களில் கட்டைகளை போட்டு எரிப்பாங்க. அதுக்குன்னு அங்கே ஃபாரஸ்ட்டில் போய் கட்டைகளை வெட்டி கொண்டு வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த கட்டைகள் அணைந்து போகும்போது மறுபடியும் கட்டைகளை போது கொழுந்து விட்டு எரியும். நல்லா அனல் அங்கே பரவும். அந்த அந்த அனல் மூட்டுகிற காரியம் ஒரு நல்ல உடம்புக்கு சூடு உண்டாகும். இது பலிபீடத்தில் கட்டைகளை போட்டான். நோவாவுடைய பேழை மரத்தினாலே செய்யப்பட்டது, குப்பேர் மரத்தினாலே. உடன்படிக்கை பெட்டி மரத்தினாலே செய்யப்பட்டது. கட்டைகளை பயன்படுத்தினாங்க. கல்வாரி சிலுவையில் இயேசுவானவர் கட்டையில் சிலுவை மரத்திலே தொங்கினார். சிலுவை மரத்திலே தொங்குகிற எவனும் சபிக்கப்பட்டவன் என்று கலாத்தியரை வாசிக்கிறோம். ஆனால் கட்டைகளாலே மரத்தினாலே செய்யப்பட்ட சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கினார். ஆகவே இந்த கல்வாரி நாதரோடு நாம் நல்ல உறவை, ஜெபம் என்ற உறவை, வேத வசனம் என்ற தியானத்தை அவரோடு நாம் நல்ல உறவை வைத்துக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த ஆவியின் அனல் அப்படியே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தில் அது இரவு முழுவதும் அப்படியே எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். ராத்திரி முழுவதும் அது அந்த அக்கினி, அந்த கொழுந்து விடுகிற ஜுவாலை அது அணையாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி இதே யாத்திராகமத்தில் நான் வாசித்து அறிந்து கொள்கிறோம். அந்த 13ஆம் வசனத்தில் இந்த விதமாக சொல்லப்படுகிறது, எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு அருமையான வசனம். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டு இருக்க வேண்டும், அது ஒருபொழுதும் அவிந்து போகக்கூடாது.
ஆவியை அணைந்து போகக்கூடாது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் ஆவியை அவித்து போடாதீர்கள், தீர்க்க தரிசனத்தை அற்பமாக எண்ணாதீர்கள், எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். அவித்து போடாமல் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆவி கொழுந்து விட்டு எரிய வேண்டுமேனால் எல்லாவற்றையும் விட்டு விட்டு கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்மைப்படுத்தும் பொழுது ஆவியானவர் நம்மை கொழுந்து விட்டு நம்முடைய வாழ்க்கையில் எரிவார். அது பிரகாசமும் சாட்சி உள்ளதாகும். எபேசியர் 1:14 நீங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய வேத வசனத்தை கேட்டபோது பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டீர்கள். விசுவாசிகளான போது நீங்கள் பரிசுத்த முத்திரை போடப்பட்டீர்கள். எபேசியர் 1 நான் வாசிக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் பலிபீடம் இருக்கணும். அந்த பலிபீடத்தில் ஆவி அணையாமல் அது எப்பொழுதும் கொழுந்து விட்டு எரியும் பொழுது பிரகாசமுள்ள சாட்சியுள்ள வாழ்க்கையை நான் வாழ முடியும். ரெண்டாவதாக, இந்த பலிபீடத்திற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் பலிபீடத்திற்கு மூளைக்கல்லாக இருக்கிறார் என்று எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகளுடைய உபதேசத்தின் மேல் அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அது இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாக இருக்கிறார். வீடு கட்ட அஸ்திவாரம் மிக அவசியம். அந்த அஸ்திவாரம் சிரமாக திடமாக இருப்பதற்கு மூளைக்கல் அவசியம். அந்த மூளைக்கல்லை குறித்து சொல்லும் பொழுது அது இயேசு கிறிஸ்து தாமே அங்கே மூளைக்கல்லாக இருக்கிறார் என்று சொல்கிறார். அந்த மூளைக்கல் மேலே தான் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாய் எழும்பப்படுகிறது என்று சொல்லுகிறார். ஆகவே கட்டப்படுகிற மாளிகை பண்ணையெல்லாம் பரிசுத்த ஆலயம். அது தீர்க்கதரிசி உபதேசத்தினாலும் இன்னும் அப்போஸ்தலருடைய உபதேசத்தினாலே கட்டப்பட்ட ஒரு மாளிகை பண்ணை. இது எவ்வளவுதான் அழகாக ஜோடனையாக இருந்தாலும் கிறிஸ்து அதில் மூளைக்கல்லாக இருக்கும் பொழுது அந்த மாளிகை இசைவாக இணைக்கப்பட்டு எந்த கிராக் இல்லாமல் ஒழுகாமல் எந்த விதமான கட்டடம் விரிவுபடாமல் அது என்றைக்கும் சிரமாக இருக்கும். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து மூளைக்கல்லாக இருக்கிறாரா? இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே தலைக்கு மூளைக்கல்லாக இருக்கிறாரா? 118ஆம் சங்கீதத்தில் கூட வாசிக்கிறோம், வீடு கட்டுகளுக்கு ஆகாது என்று சொன்ன கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று என்று 118ஆம் சங்கீதத்திலே நாம் வாசித்து அறிந்து கொள்கிறோம். வீடு கட்டுகிறவரால் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல். ஒருவேளை நாம் ஆகாது என்று தள்ளப்பட்டவன், குடும்பத்திலே புறக்கணிக்கப்பட்டவன், குடும்பத்திலே ஒதுக்கப்பட்டவன், என்னுடைய சொந்த பந்தங்கள் மத்தியிலே எனக்கு பேர் இல்லை, என்னை அற்பமாக எண்ணி என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நான் ஒரு ரிஜெக்டட் ஸ்டோன், தள்ளப்பட்ட கல் என்று நினைத்து கொண்டு இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆண்டவர் மூளைக்கு தலைக்கல்லாக, பிரத்யேகமான ஒரு பயன்படும் கருவியாக உன் குடும்பத்திலும் உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் திருச்சபையிலும் அவர் உன்னை மூளைக்கு தலைக்கல்லாக எடுத்து பயன்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஜான் வெஸ்லி என்ற ஒரு பெரிய பிரசங்கியார் மெதடிஸ்ட் திருச்சபை ஆரம்பித்தார். அவருடைய தகப்பனார் ஜேம்ஸ் வெஸ்லி சர்ச் ஆஃப் இங்கிலாந்தில் பெரிய போதகராக இருந்தார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு இங்கிலாந்தில் உள்ள எப்வோர்த் என்ற இடத்துல அவருடைய கல்லறை இருந்தது. ஜான் வெஸ்லி ஆக்ஸ்போர்டில் படிக்கும்போது மெத்தடிஸ்ட் ரிஃபர்மேஷன் ஃபெல்லோஷிப் என்று ஒன்றை ஆரம்பித்தார். அது சர்ச் ஆஃப் இங்கிலாந்துக்கு முரண்பட்டதாக காணப்பட்ட போது அவரை சர்ச் ஆஃப் இங்கிலாந்து சபைகளில் பிரசங்கப்படுத்தல ஏற்றக்கூடாது என்று அவருடைய தகப்பனார் ஜேம்ஸ் வெஸ்லி இறந்த பின்பு ஒரு கட்டளை பிறந்தது. உடனே அவர் புறக்கணிக்கப்பட்டார், தள்ளப்பட்டார். அவர் ஒன்றும் சேர நேரடியாக தகப்பனுடைய கல்லறைக்கு சென்று அவருடைய தகப்பனுடைய கல்லறையில் இருந்த டூம் ஸ்டோன், அந்த கல்லையில் இருந்த கல்லை புல்பிட்டாக பயன்படுத்தி பிரசங்கம் பண்ணினார். பிரசங்கத்தை கேட்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க. அந்த மக்கள் அப்படியே பரவி சென்று சுவிசேஷத்தை ஆரம்பித்தாங்க. பரிசுத்தத்தை பற்றி பகிர்ந்து கொண்டாங்க. அப்பொழுது அவர் மெதடிஸ்ட் என்ற சபையை ஆரம்பித்தார். மெதடிஸ்ட் சபை அகில உலகம் எங்கிலும் இருக்குது. அதற்கு ஒரு ஸ்தாபகர் இந்த ஜான் வெஸ்லி, ஒரு நல்ல போதகருடைய மகன். ரிஜெக்டட் ஸ்டோன் சர்ச் ஆஃப் இங்கிலாந்தில் புறக்கணிக்கப்பட்ட தள்ளப்பட்ட கல். ஆனால் அவர் பெரிய விதத்திலே ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தி உலகத்திலே ரெண்டாவது திருச்சபை ஸ்தாபனமாக இருக்கிற மெதடிஸ்ட் திருச்சபையினுடைய ஒரு தலைக்கல்லாக மூளைக்கல்லாக மாறினார். இன்றைக்கு அந்த நிலைமையில் இருக்கிறோமா? கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கர்த்தர் உன்னை ஒரு விலையேறப்பெற்ற கல்லாக, ஜீவனுள்ள கல்லாக திருச்சபைக்கும் சமுதாயத்துக்கும் குடும்பத்துக்கும் அவர் ஏற்று பயன்படுத்த அவர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். மூன்றாவதாக இந்த ரோமர்கள் நிறுவனம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இந்த விதமாக வாசிக்கிறோம். நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உங்கள் மனம் புதிதாகிறதுனால என்று சொல்லப்படுது. மனம் புதிதாக வேண்டும். பலிபீடத்திலே ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்கள் என்று பவுலடியார் அந்த ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் எழுதுகிறார். உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டவருக்கு ஒரு ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க என்று ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு போதனை அங்கே கொடுக்கிறார். அதோடு கூட இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம், பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் புதிதாக வேண்டும் என்று சொல்லுகிறார். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. எல்லாவற்றையும் பகுத்தறியத்தக்கதாக மனம் புதிதாகணுங்க. ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்நானம் எடுத்துக்கிறோம், சபையில் அங்கமாக இருக்கிறோம். நம்ம மனம் புதிதாக மாறி இருக்குதா? இருதயத்தில் புது சிருஷ்டி இருக்குதா? ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி நாம் 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கிறோம். சீமோன் என்ற ஒரு மாயவித்தக்காரன் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் அங்கே நடந்த மாஸ் ஒரு பேப்டிசத்தில் அவனும் போய் ஞானஸ்நானம் எடுத்தான். அநேகர் இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் வைத்து ஞானஸ்நானம் எடுத்த போது இந்த மாய வித்தைக்காரன் போய் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி ஞானஸ்நானம் எடுத்தான். ஆனால் அவனுடைய மனம் புதிதாகவில்லை. பரிசுத்தாவின் வரத்தை பெறுவதற்கு பணத்தை கொண்டு வந்து அங்கே பேதுரு யோவானிடத்திலே கொடுக்கிறான். அப்போஸ்தலர் 8 வாசிக்கிறோம். அந்த அதிகாரத்தை எனக்கு தாங்க, நான் இப்போ ஒரு விசுவாசி ஞானஸ்நானம், நான் எவன் மேலே கை வைக்கிறேனோ அவன் எல்லாம் பரிசுத்தாவின் பெற வேண்டும். என் அதிகாரத்தை, உலக பிரகாரமான அதிகாரம் அல்ல, அது ஒரு வரம், அது தேவனாலே கொடுக்கப்படுற ஈவு. அதை பணத்தை கொண்டு வந்து ஒருவனும் பெற்றுக்கொள்ள முடியாது. பேதுரு கடிந்து கொண்டான், துர்க்குணத்தை விட்டு மனந்திரும், பாவ பிச்சில் பாவ கட்டில் அகப்பட்டு கண்டு கடிந்து கொண்டார். அவன் எனக்கு இந்த ஒன்று நேரிடாதபடிக்கு அவர் வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி பிந்திய பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மனம் புதிதாகணும், புது சிருஷ்டியாக இருக்கணும். அப்போ தான் அதுதான் நம்ம செய்யத்தக்க புத்தியில் ஆராதனை. வாழ்க்கையில் நாம் முற்றிலும் மாறி இருக்கணும். பழைய கிரியெல்லாம் நம்ம விட்டு ஒளிந்து போயிருக்கணும். புதிய கிரியை இருதயத்தில் இருக்கும்போது இருதயத்தில் ஆவியானவர் கொழுந்து விட்டு எறிவார். அது இரவு முழுதும் அணையாது, வாழ்க்கை முழுதும் அணையாது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை எடுத்து பயன்படுது. ஆகவே நீங்கள் புறக்கணிக்கப்பட்ட தள்ளப்பட்ட கல் என்று நினைக்க வேண்டாம். ஆண்டவர் என்னை தலைக்கு மூளைக்கல்லாக பயன்படுத்துகிற உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து தம்முடைய கிருபையோடு உங்களை அரவணைத்து காத்துக்கொள்வாராக. ஆம். ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேளையிலே உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வசனத்தை தியானித்தோம். ஆண்டவரே, யாக்கோபு பலிபீடத்தை கட்டினான். லேவியராகமத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பலிபீடத்தை கட்டின போது அந்த நெருப்பு அணையாமல் இருப்பதற்கு கட்டைகளை போட்டு தீ மூட்டி கொண்டே இருந்தாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஜெபத்தினாலும் வேத வசனத்தினாலும் ஆண்டவருடைய கல்வாரியின் பக்கத்திலே ஜீவித்து நெருங்கி வந்து கிருபாசனத்திலே விழுந்து கிடந்து எப்பொழுதும் இரவு முழுவதும் பகல் முழுவதும் ஆவியிலே அணையாதபடிக்கு எங்களுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ள கிருபையை தாங்க. ஆண்டவரே, எங்களுடைய மனம் புதிதாகிறதுனாலே நாங்கள் ஒரு பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை அதிகமாய் தாங்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. எங்களுடைய அர்ப்பணிப்பை கர்த்தர் அதிகமாய் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக செபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே தலைக்கு மூளைக்கல்லாக இருந்து எங்களை உம்முடைய நல்ல அஸ்திவாரத்திலே கட்டப்பட்டு நாங்கள் இசைவாய் இணைக்கப்பட்ட மாளிகை பண்ணையாக உலகத்தில் உமக்காக ஜீவிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாவுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.